ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
நம்ம ஊர் மத்தியில கேளுங்க, வந்தா இங்கதானே இருக்கு, நீங்க கேட்க மாட்டீங்களே. அதான் பார்த்தா இந்த ஆட்சியாளர்கள் உங்களை எல்லாம் பாடாப்படுத்தி ஓட்டு சொல்லி பொய் சொல்லி ஓட்டு வாங்கி என்ன சொன்னாங்க? நாங்க வந்தா ஒரு பவுன் நம்ம கொடுக்கோம்ல, நாங்க ஐம்பதாயிரம் கொடுத்தோம். அவங்க தேர்தல் அறிக்கையில என்ன சொன்னாங்க தெரியுமா? அம்மா புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் பத்து படிச்சிருந்த போதும் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் திருமண உதவி தொகை. அதே இது பட்டதாரி பெண்கள் சொன்னால் அதுலயாவது பெண்களை பட்டதாரி பெண்களை படிக்க வைக்கணும், இந்த ஐம்பதாயிரம் வாங்குறதுக்காவது டிகிரி படிக்க வைப்பாங்கன்னு சொல்லி பட்டதாரி பெண்களுக்கு என்று சொன்னால் ஐம்பதாயிரம் ரூபாய் திருமண உதவித்தொகை தந்த மகத்தான மக்கள் தலைவர் அம்மா அவர்கள் இருக்கும்போது கூட நாலு கிராம்ல கொடுத்தாங்க, அரை பவுன்ல தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. அதை ஒரு பவுன்ல தாலிக்கு தங்கம் தந்த அற்புதமான முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர்கள். அவர் வந்த பிறகு ஒரு பொருளை கொடுத்தோமா இல்லையா? நாளைக்கு அந்த திட்டத்துக்கு என்ன சொன்னாங்க? இவங்க தேர்தல் அறிக்கையை எடுத்து பாருங்க, நீங்க எல்லாம் கேட்க மாட்டீங்கன்னு தான் பொய் சொல்லி ஏமாத்தி உங்களை ஓட்ட வாங்கி பிற மக்களை ஏமாத்திக்கலாங்கிற ஏமாத்துக்கார புத்தி திமுக இருக்கு. ஆனா நீங்க என்ன செய்யணும்? அவங்க தேர்தல் அறிக்கையில என்ன சொன்னாங்க தெரியுமா? இதே தாலிக்கு தங்க திட்டத்தை ஐம்பதாயிரம் கொடுக்காங்க அண்ணா திமுக ஆட்சியில, நாங்க வந்து அறுபதாயிரம் கொடுப்போம். நாங்க இன்னைக்கு அறுபதாயிரம் வேண்டாம், என்னாச்சு? இருக்கிற தாலியும் அத்தாச்சு. இருக்கிற தாலி அத்து தான் அவங்களுக்கு பழக்கம். தாலி கொடுத்து தாலி வழங்கிய கட்சி அண்ணா திமுக, தாலி அத்த கட்சி திமுக ஆட்சி. இன்னைக்கு தாலி அத்தாச்சு. இன்னைக்கு தாலிக்கு தங்க திட்டம் வேண்டாம், நாங்க சட்டமன்ற அதை எதிர்பார்த்து இன்னைக்கு அற்புதமான திட்டம் உலகத்திலேயே, இந்தியாவில மட்டுமல்ல உலகத்திலேயே ஆட்சி செய்கின்ற ஒரு மாநிலத்தில் அந்த அரசாங்கமே தாலிக்கு தங்கம் கொடுத்து திருமண உதவி கொடுத்து தன் வீட்டு குழந்தைகளுக்கு திருமணம் நடத்துகின்றதை போல ஒரு ஆட்சியே ஒரு அரசாங்கமே திருமணம் நடத்துகின்ற திட்டத்தை கொண்டு வந்த ஒப்பற்ற முதலமைச்சர் புரட்சித் தலைவர் அம்மா. அதை தடம்புறமானாலும் கடைத்துறை நடத்தி காட்டியவர் அண்ணன் எடப்பாடியார். இவர் தேர்தல் அறிக்கையில ஐம்பதாயிரத்து அறுபதாயிரம் ஆக்கிட்டு இருக்கிற திட்டத்தை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அம்மா உணவகத்தை மூடிட்டாங்க. ஆக இப்படி ஒவ்வொரு திட்டத்துக்கு மூடு விழா நடத்துகின்ற இந்த இயக்கத்திற்கு திமுகவுக்கு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நீங்கள் மூடு விழா நடத்த வேண்டும், அவர்களை கோட்டை விட்டு விரட்ட வேண்டும். கரவை பஸ் தருவோம் கொடுத்தோமா இல்லையா? பசுமை வீடு கட்டி தருவோம்னு சொன்னோம், கட்டி தந்தமா இல்லையா? நூறு யூனிட்டுக்கு மின்சாரம் இலவச மின்சாரம் தருவோம், கொடுத்தோமா இல்லையா? இப்படி சொன்ன திட்டங்களை எல்லாம் நிறைவேற்ற கட்சி அண்ணா திமுக. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலாக தான் நான் சொல்ல வந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் என்ன நடந்துச்சு? அண்ணா திமுக தான் மீண்டும் ஆட்சிக்கு வருகின்ற நிலையில தான் தேர்தல் வந்தது. ஆனா நாங்க சொன்னதை செய்வோம்னா தேர்தல் அறிக்கையில் சொன்னா நூறு சதவீதம் நிறைவேற்றுவோம். ஆனா இவங்க என்ன சொன்னா ஐநூத்தி இருபது தேர்தல் வரைக்கும் நீட் தேர்வு ரத்து பண்ணுவோம். இன்னைக்கு பண்ணிட்டாங்களா? வர்ற தேர்தலில் தான் கேளுங்க. ஏதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நீங்க வந்தா அவங்கள திமுக கேளுங்க, அவங்க சரின்னா அவன் செஞ்சுக்கோம்னா நீங்க அவங்களுக்கு ஓட்டு போடுங்க, இல்லைன்னா ஓட்டு போடுங்க. நாங்க ஆளுங்கட்சியாக வருவதற்கு ஆசைப்படவில்லை. ஏன்னு சொன்னா நாங்க பார்க்காத ஆட்சி அதிகாரம் இல்லை. ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு வரலாற்றுல முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆட்சியில இருந்த எங்க கட்சி எங்க கட்சி நாங்க பார்க்காத ஆட்சி அதிகாரத்தை ஒண்ணும் பார்த்துடல.
ஆனா எங்களுக்கு மக்கள் நலன் முக்கியம். உங்களுக்கு தான் திரும்ப ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும், அண்ணா திமுக வர வேண்டும், அம்மாவின் ஆட்சி மலர வேண்டும். அண்ணன் எடப்பாடியார் ஒரு சாமானியன் முதலமைச்சராக வந்தால்தான் மீண்டும் மக்கள் நலத்திட்டங்கள் உங்களுக்கு வந்து சேரும். ஒட்டுமொத்த தமிழினம் கொண்டாடுகின்ற ஒரே பண்டிகை என்று சொன்னால் தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் பண்டிகை. அந்த தைப்பொங்கல் பண்டிகையை ஒரு குடும்பம் கூட இல்லாமையின் காரணமாக கொண்டாடாமல் இருக்கக்கூடாது என்று சொல்லி முதன் முதலாக இருபத்தோரு வகை பொங்கல் பொருட்களை போட்டு பொங்கல் பரிசு தொகுப்பு என்ற தொகுப்பை ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடை மூலமாக கொடுத்து முழு கரும்பையும் கொடுத்து மஞ்சள் கிழங்கையும் கொடுத்து நூறு ரூபாய் ரொக்க பணம் கொடுத்து திட்டத்தை துவக்கி வைத்த ஒப்பற்ற முதலமைச்சர் புரட்சித் தலைவர் அம்மா. தாய் எட்டடி பஞ்ச குட்டி பதினாறு அடி பாயம்பாங்க. அதே போல புரட்சி தமிழர் எடப்பாடியார் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா தொண்டனாக இருந்து அவருடைய அரசியல் பாடம் பயின்ற ஒரு சாமானியன் முதலமைச்சராக வந்த காரணத்தினால விவசாயிகளின் நாடி துடிப்பை உணர்ந்த ஒரு விவசாயி முதலமைச்சராக வந்த காரணத்தினால் அந்த தைப்பொங்கலுக்கு அடுத்த வருஷம் அம்மாவின் வழியில அம்மா நூறு ரூபாய் கொடுத்தது ஆயிரம் ரூபாய் கொடுத்தார். எவ்வளவு கொடுத்தாங்க? ஆயிரம் ரூபாய். அதுக்கு அடுத்து திருப்பி தைப்பொங்கல் வருது அடுத்த வருஷம். அதுக்குள்ள கொரோனா வந்துச்சு. கொரோனா வந்து உலகமே முடங்கி போச்சு. மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு வழியே இல்லை. யாரும் வீட்டை விட்டு வெளியே போக முடியல, அஞ்சு பேருக்கு மேல போட முடியல, நூறு நாள் வேலை கிடையாது, தொழில் கிடையாது, எந்த தொழிலும் பார்க்க முடியல, எல்லாமே அறவிட்டு போச்சு, போக்குவரத்து முற்றிலும் நின்று போச்சு, உலகமே முடங்கி போச்சு. ஒரு விவசாயி சாதாரண குடும்பத்தை மக்களின் நாடி துடிப்பை அறிந்த முதலமைச்சராக இருந்த காரணத்தினால நாங்க சொன்னதை வச்சுக்கிட்டு கூட ஐநூறு ரூபாய் சேர்த்து இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அஞ்சு ஐநூறு ரூபாய் தான் பொங்கல் பரிசு கொடுத்த முதலமைச்சர் எடப்பாடியார். இது ஒண்ணு மட்டும் நான் சொல்லி முடிச்சிருந்தேன். அன்னைக்கு இன்னைக்கு உள்ள முதலமைச்சர் நீங்க இந்த நாட்டுல தான் இருந்தீங்க. ஏமா உங்க மறதி தான் திமுகவுக்கு மூலதனம். தமிழ்நாட்டு மக்களின் மறதி ஒண்ணுதான் திமுகவுக்கு வெற்றிக்கு மூலதனமாக வச்சிருக்காங்க. மக்களை எப்படி ஏமாற்றலாங்க அவரோட நம்பிக்கை ஒண்ணுதான் திமுகவுக்கு வெற்றிக்கு அடித்தளமா இருக்கு. அப்ப நம்ம எப்பவுமே ஏமாறலாமா? ஒரு தடவை ஏமாறலாம். யாராவது உங்களை பக்கத்து வீட்டுக்காரனே ஏமாத்துனா ஐயோ ஏமாந்துட்டோமே இனிமே நம்ம எச்சரிக்கை சொல்றோமா இல்லையா? அதை விட ஒரு தடவை ஏமாந்து ஏமாறலாமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஏமாந்துட்டீங்க. நீங்கள் ஏமாற்ற வேண்டியது இனிமே திமுக. நீங்கள் ஏமாற்ற வேண்டியது யாரை? திமுக. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்த மாற்றத்தை கொடுப்போம் என்று சொல்லி உங்களுக்கு ஏமாற்றிய திமுகவை நீங்கள் அவர்களை ஏமாற்றி அதையும் புரட்சி தலைவர் அழகா அதுக்கு ஒரு பாடல் பாடிட்டார். அடிமைப்பெண் படத்துல ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதேன்னு சொன்னார். அது திமுக பொருந்தும். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மக்களை ஏமாற்றிய திமுகவை மக்கள் ஏமாற்றி மாற்றம் தருவோம் என்று சொல்லி உங்களை வஞ்சித்து பொய்யுரைத்து ஐநூத்தி ஒரு தேர்தல் வாக்குறுதிகளை சொல்லி புறவாசல் வழியாக ஆட்சிக்கு வந்த திமுகவை வீட்டுக்கு அனுப்புகின்ற தேர்தலாக இருபத்தி ஆறு தேர்தல் நீங்க வைக்கணும். அன்னைக்கு என்ன சொன்னார் வாய்கிலிய? அன்னைக்கு இந்த முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் அதே ஆளு தானே. அன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவர், இன்னைக்கு மு க ஸ்டாலின், அன்னைக்கு வேற ஸ்டாலின், இன்னைக்கு வேற ஸ்டாலினா?
டபுள் போட முடியும் சினிமா மாதிரி அரசியல் அதே ஸ்டாலின் தான். நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. அன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் தான் இந்த முதலமைச்சர் இருக்கிற ஸ்டாலின். அன்னைக்கு பேசின வாய் தான் இன்னைக்கு பேசணும். ஒரு படத்துல வடிவேல் சொல்லுவாங்க, அது வேற வாயி, இது நார வாய். இந்த மாதிரி அன்னைக்கு என்ன நார வாயில நீ பேசுன? நீங்க
கூட்டம் இல்லாம மக்களை சந்திச்சாங்க. தேர்தல் வாக்குறுதி சொன்னதுல நிறைவேற்றணும்னு சொல்லிதானே இன்னைக்கு தேர்தல் வாக்குறுதி எத்தனை நிறைவேற்றிருக்காங்க? ஐநூத்தி இருபது வாக்குறுதியில ஐம்பது கோடி நிறைவேற்றலையே.
நாற்பது வருஷம் ஓடிச்சு. கரண்ட் பில்லு மூணு தடவை ஏற்றிருக்காங்க. பத்திரப்பதிவு கட்டினா வெறும் ஐம்பதாயிரம் மினிமம் இருந்தது, இன்னைக்கு மூணு லட்சம் ரூபா. மூணு லட்சம் ரூபாய் இல்லாம பத்திரப்பதிவு ஒரு ஏக்கர் நிலத்தை நீங்க நிலமே ரெண்டு ஒரு லட்சம் கூட போகாது. ஆனா மூணு லட்சம் ரூபாய் நீங்க கட்டணும், நில மதிப்பீடு கட்டணும். இது மட்டும் இல்ல, பால் விலை உயர்ந்து போச்சு, சட்ட ஒழுங்கு கெட்டு குட்டிச்சோரா போச்சு, பாலியல் வன்கொடுமை. இந்த மாதிரி யாரும் அந்த சார்னு கேட்கலாம். அந்த சாரை எப்படி கண்டுபிடிப்பாங்க? அந்த சார் உங்களுக்குள்ளேயே தானே கிடக்கான், உங்க வீட்டுக்குள்ள இருப்பான், இல்லை உங்க அமைச்சர்கள் இருக்கான். பிறகு எப்படி அந்த யார் அந்த சார் நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க? கண்டுபிடிக்காம விட மாட்டோம். நீங்க கண்டுபிடிக்கிற வரைக்கும் அதை விட மாட்டோம். ஒரு பாலியல் சார் யாருன்னு இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கல. அதை யார் அந்த சார்னு கேட்டா அவங்க கோபம் பத்து போடும். சட்டமன்றத்திலிருந்து எங்களை தூக்கி வெளியே போடுறான். யாங்க நாங்க இதுக்கெல்லாம் இந்த பூச்சாண்டிக்கெல்லாம் பயப்படுற ஆட்கள் இல்லை. இது பணங்காட்டு நிறைய அண்ணா திமுக இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்சாது. நிச்சயமா மக்கள் பிரச்சனையை எடுத்துரைக்கின்ற ஒரே இயக்கமாக எங்கள் பணி தொடரும். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் ஒன்னே ஒண்ணு நிறைவா சொல்றேன், வந்தா நீங்க கேளுங்க. நீட் தேர்வு ஒளி பண்ணீங்களே, முதல் தேர்தல் அறிக்கை ஒழிச்சிங்களான்னு கேளுங்க. கல்வி கடன் தள்ளுபடி பண்ணணும்னு சொன்னீங்களே, ஒழிச்சிட்டீங்களா, தள்ளுபடி பண்ணிட்டீங்களான்னு கேளுங்க. அஞ்சு பவுன் நகைக்கடன் தள்ளுபடி பண்றோம்னு சொல்லி ஓட்டு கேட்டீங்க, அஞ்சு பவுன் நகைக்கடன் போட்டு அஞ்சு பவுன் தள்ளுபடி பண்ணி எங்க நகையை மீட்டு கொடுத்தீங்களான்னு கேளுங்க. பெட்ரோல் டீசலுக்கு மானியம் தரேன்னீங்களே, கொடுத்தீங்களான்னு கேளுங்க. ஏன் இதெல்லாம் சொல்லிதானே ஓட்டு கேட்டாங்க, இதை சொல்லிதான் நீங்க ஓட்டு போட்டீங்க. ஓட்டு போட்டு ஏமாத்துறவங்களை விடலாமா? ஏன் நீங்கள் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்று பேரறிஞர் அண்ணா சொல்லியிருக்காரு. மகேசனை விட மக்கள் தீர்ப்பு தான் உயர்ந்த தீர்ப்பு என்று சொல்லியிருக்கின்றார். எனவே நீங்க நினைச்சா யாரையும் ஆட்சியில் உட்கார வைக்கலாம், அடிச்சு விரட்டலாம். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இனிமேலும் இந்த வெடியாட்சியை வைத்துதான் நாடு உருப்படாது. இன்னைக்கு யாரும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. தமிழ்நாடு இன்னைக்கு கெட்டு குட்டிச்சோராக்கி உலகத்திலேயே தலைகுனிவை, பெண்கள் வாழ்வாதாரத்துக்கு தலைகுனிவை ஏற்படுத்துகின்ற ஆட்சியை இன்னைக்கு போதைப் பொருள் நடமாட்டம். எங்க பார்த்தாலும் இந்த ஆட்சியில போதைப் பொருள் நடமாட்டம், பள்ளிக்கூடத்துல விற்க, கோயில்ல விற்க. இந்த கொடுமை எங்க நடந்துச்சு? இதுவரைக்கும் தமிழ்நாட்டுல நம்ம நாடு சுதந்திரப்பட்ட பிறகு இவ்வளவு இவ்வளவு கேவலமான நிலைமை வந்துச்சா? காரணம் யாரு? இந்த ஆட்சி. இந்த ஆட்சி வந்தது காரணம் யாரு? நீங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும்? இனிமே இந்த ஆட்சியை அடித்து விரட்ட வேண்டும் என்று சொல்லி இதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு அண்ணா சொல்லியிருக்காரு. மகேசன் தீர்ப்பாக நீங்கள் இந்த விடியாட்சியை விரட்டி அண்ணன் எடப்பாடி அவர்களை கோட்டைக்கு அனுப்ப வேண்டும்.